வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ அடிக்கடி கோபம் வருகிறதா? அவர் கோபம் நீங்கி சாந்தமாக திகழ வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகன். அப்படியா? இப்போவே திருத்தணிக்கு போகணுமா? என் கூடவே வாங்க, போகலாம். சென்னை தாம்பரத்தில் பீச்சுக்கு போகிற ட்ரெயின் ஏறி நேராக பார்க்கு ஸ்டேஷனில் போய் இறங்கி நடந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகிறோம். அங்கே எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி திருத்தணிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். போகிற வழி எதுன்னா அரக்கோணம் வழியாக போகிறோம். அரக்கோணம் தாண்டின உடனேயே நமக்கு திருத்தணி கோயில் கோபுரம் தெரியும், தரிசனம் பண்ணிக்கிறோம். வழியிலேயே மாரியம்மன் கோயில் ஒன்று, அதையும் தரிசனம் பண்ணிட்டு நேராக திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அங்கேருந்து ஒரு ஆட்டோவில் திருத்தணி மலையடிவாரத்துக்கு போகிறோம். அங்கே ரெண்டு அழகான ஆர்ச்சு இருக்குது. ஒரு ஆர்ச்சு வழியாக உள்ளே போகிறோம், இன்னொரு ஆர்ச்சு வழியாக வெளியில் வரணும். உள்ளே போகிற ஆர்ச்சில் இப்போ திரும்பவும் ஆட்டோவில் ஏறி நாம் போய்கிட்டே இருக்கோம். அப்படியே போய் திரும்புகிற சமயத்தில் கோயில் பக்கத்தில் கார் பார்க்கிங் இடம்லாம் இருக்குது. அப்புறம் அப்படியே திரும்பி மேலே ஏறி போனோம்னா பேருந்து நிலையம் வரும். அங்கே ஆட்டோவை விட்டு இறங்கிக்கணும். பக்கத்தில் வள்ளி திருமண மண்டபம் இருக்குது. அதுக்கு தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய மலை கொஞ்சம் கருப்பு கல்லால் ஆனதால் புண்ணாக்க மலைன்னு பேர். வடக்கு பக்கமாக இருக்கக்கூடிய மலை கொஞ்சம் வெள்ளை கல்லால் ஆனதால் பச்சரிசி மலைன்னு பேர். இப்போது நாம் வந்த பாதையை பாருங்கள், ஒரு வெள்ளை கார் வருதே, அதுதான் நாம் மேலே ஏறி வந்த பாதை. அது நேராக கோயிலோடைய தெற்கு வளாகம், அதாவது கோபுரத்துக்கிட்ட தான் வந்து நிற்கும். அங்கே போகிறோம். இப்போ நாம் கோயில் கவுண்டரில் மலர்காவடி எடுக்கிறவங்களோடையே சேர்ந்து மேலே போய் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வடக்கு வாசல் வழியாக கீழே இறங்கி வந்து கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வரப்போகிறோம், முழு கோயிலையும். இது கிழக்கு வாசல். இங்கே கீழே ஒரு பெரிய வேல் இருக்கும், மேலே வள்ளி தெய்வானையோட முருகன் சுதை சிற்பம், அதுக்கு மேலே கோபுரம், அங்கே பின்னாடி தான் சந்நிதி இருக்குது. தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி இப்போது நாம் கிழக்கே இருந்து தெற்கு நோக்கி போக போகிறோம். இது தெற்கு வளாகம். நேராக நாம் வாகனத்தை விட்டு இறங்கி வந்தோம் இல்லையா, அந்த பகுதி இதுதான். இது தெற்கு வளாகம். அங்கே தான் அந்த உள்ளே போகக்கூடிய கவுண்டர் இருக்குது, பலிபீடம் இருக்குது. இந்த கவுண்டர் ரெண்டு பகுதி. அதோ இதுதான் நாம் ஃப்ரீ தரிசனம், அதாவது இலவச தரிசனம். இந்த கவுண்டர் வழியாக வலது பக்கமாக உள்ளார போகிறோம். இடது பக்கமாக போனோம்னா அது 100 ரூபாய் டிக்கெட்டு, சிறப்பு தரிசனம். சீக்கிரமாக போய் மேலே சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். இப்போ நாம் திரும்ப தெற்கு பக்கமாகவே தெற்கு வளாகத்தில் நடந்து போய்கிட்டே இருக்கிறோம். அங்கேயும் நிறைய கவுண்டர் இருக்குது, ஷெட்டு போட்டிருக்கிறாங்க, கவலை இல்லாமல் போகலாம்.
அப்படியே நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா இப்போ மேற்கு வளாகத்துக்கு வரப்போகிறோம். இன்னும் வரல. இதோ இப்போ மேற்கு வளாகத்துக்கு இப்போ நம்ம திரும்புகிறோம், திரும்பிட்டோம். அங்கேயும் நிறையா கவுண்டர் கட்டி நிறைய மேலே ஷெட்டு போட்டிருக்கிறாங்க. வெயில் மழை எதுக்கும் கவலைப்பட வேணாம். கூட்ட நாள் அதிகமாக இருந்தாலும் நாம் சௌரியமாக போகலாம். இப்போது ஒரு கோபுரம் தெரியுது பாருங்கள், இதுதான் மேற்கு வளாக கோபுரம். அதுக்கு கீழே ஒரு கேட்டு இருக்குது பாருங்கள், எதிர்த்த மாதிரி பலிபீடம் இருக்குது பாருங்கள். அந்த நீல நிற கேட்டு விசேஷ நாளில் கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் திறப்பாங்களாம். அப்படியே நாம் மேற்கேந்து வடமேற்கு மூலைக்கு போகிறோம். இது வடமேற்கு பகுதி, வளவாதான் இருக்கும். ஏன்னா கோயிலோட மலையோட அமைப்பே அப்படி தானாம். இந்த வடமேற்கு மூலையிலேருந்து மெதுவாக நாம் நடந்து பிரதட்சணமாக போய் வடக்கு பக்கமாக இப்போ போக போகிறோம். இப்போ பார்க்குறது வடக்கு வளாகம். இந்த வடக்கு வளாகத்தில் ஒரு ஏ ஷேப்பில் ஒரு படிக்கட்டு இருக்குது. அதுக்கு மேலே ஒரு மண்டபம் தெரியுது பாருங்கள். மேலே ஓம் முருகான்னு எழுதி கீழே நால்கால் மண்டபம். அதுதான் சாமி தரிசனம் பண்ணிட்டு வடக்கு வாசல் வழியாக கீழே இறங்கி வர்ற பகுதி. ரெண்டு பகுதியாகவும் இறங்கி வரலாம். இது வலது பக்க வழியாகவும் இறங்கி வரலாம், இடது பக்க வழியாகவும் வரலாம். பெரும்பாலும் இடது பக்க வழியாக தான் கீழே இறங்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நம்ம அப்படியே இறங்கி வந்து வடகிழக்கு பகுதிக்கு, அதை பாருங்கள் இறங்கி வராங்க பாருங்கள், வந்து வடகிழக்கு பகுதிக்கு வரோம். இது வடகிழக்கு பகுதி, கோயிலுடைய வடகிழக்கு பகுதி. அங்கே ஒரு சின்ன கோபுரம் தெரியும் பாருங்க, அதுக்கு பக்கத்தில் படிக்கட்டு, மலை படிக்கட்டு. இப்போ கோயிலை சுற்றி வெளிப்புறமாக என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? முதல்ல 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம், கிழக்கு ராஜகோபுரம். அதுக்கு முன்னாடி 3 நிலைகளை கொண்ட முருகன் கோபுரம். இந்த ரெண்டும் நேராக முருகன் சன்னதியை பார்த்து இருக்கும். அப்படியே வலது பக்கமாக வந்தோம்னா உப்பு மிளகு வாங்கக்கூடிய கடை, தீபம் எண்ணெய் இதெல்லாம் வாங்கக்கூடிய கடை. அதை அடுத்து தீபம் ஏற்றுவதற்கான இடம், இங்கே தான் தீபம் ஏற்றணும். அப்படியே வலது பக்கமாக வந்தோம்னா தெற்கு வளாகத்திலேருந்து கீழே போகிற படி அல்லது கீழேருந்து மேலே போகிற படிகள். இதை அடுத்து அங்கே இருக்கிறது காவல் அலுவலகம், புறக்காவல் நிலையம் இருக்கும். அதை அடுத்து அன்னதான கூடம் இருக்கும். அன்னதான கூடத்தில் எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அடுத்து தென்படுவது தெற்கு வளாகத்தில் நாம் மலைப்பாதையில் வாகனத்தில் ஏறி வந்தோம் இல்லையா, அந்த பகுதி இது. இங்கே கடைகள் இருக்குது, ஹோட்டல்கள் இருக்குது, இளைப்பாறும் இடம் இருக்குது, மண்டபம் இருக்குது, அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அங்கே இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வலது பக்கமாக வந்தோம்னா அங்கே அலுவலகம், கோயில் அலுவலகம். அதை அடுத்து தேர் நிறுத்தக்கூடிய தேர் கூடாரம் இருக்குது, கொட்டகை. அதை அடுத்து அங்கே நாம் தென்மேற்கு பகுதிக்கு வரும்போது அங்கே பேட்டரி கார் இருக்க, முடியாதவங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். மருத்துவமனை இருக்குது, டாக்டர்கள் நர்ஸுகள்லாம் அங்கே எப்போவுமே இருக்கிறாங்க.
அவங்கள அந்த இடத்த தாண்டி அந்தாண்ட வந்தோம்னா மேற்கு வளாகம் இது. அங்கே ஒரு கேட்டு இருக்குது, குருக்கள் தெருன்னு இருக்குது. அது வழியாக இறங்கி கீழே போனோம்னா அங்கே ஒரு குளம், அதுக்கு பேர் இந்திரசோனை அப்படின்னு பேர். இதில் இருந்து தினமும் 3 நீலோற்பல மலர்களை எடுத்து வந்து முருகனுக்கு சாத்தினதாக, இந்திரன் சாத்தினதாக ஐதீகம். இதற்கு எதிரே செங்கழுநீர் விநாயகர் ஆலயம் இருக்குது. அவரையும் தரிசனம் பண்ணிட்டு நாம் திரும்ப மேலே ஏறி அந்த வளாகத்தில் கோயிலை சுற்றி நாம் இப்போ வரப்போகிறோம். இது இப்போ அப்படி வரும்போது அங்கே மரத்தினாலான பழைய தேர் இருக்குது. அப்படியே வந்தோம்னாக்கா இது வந்து சொற்பொழிவு மண்டபம். அதை அடுத்து இருக்கிறது குளியலறைகள், கழிவறைகள். ரொம்ப சுத்தமாக பராமரிக்கிறாங்க, நல்லா பயன்படுத்திக்கலாம். இது வடக்கு பகுதி. அப்படியே வந்தோம்னா பிரசாத கடைகள்லாம் இருக்குது, ரொம்ப சுத்தமாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படியே வந்தோம்னா வடகிழக்கு மூலையில் ஒரு சின்ன கோபுரம் முன்ன காமிச்ச மாதிரி அந்த கோபுரம், அதுக்கு பக்கத்தில் கீழே இறங்கக்கூடியது அல்லது மேலே ஏறக்கூடிய 365 படிகள். முருகன் கோபுரத்துக்கு எதிரே சந்நிதிக்கு கீழே ஒரு பெரிய விளக்கு இருக்குது. அது எல்லா நேரமும் தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கும் பக்கத்தில் ஒரு பெரிய வேல் இருக்குது. மக்கள் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பக்தர்கள் அவங்களாவே அந்த வேலுக்கு விபூதி அபிஷேகம் பண்ணுறாங்க. மேலே முருகன் வள்ளி தெய்வானை சுதை சிற்பம் இருக்குது. அதுக்கு மேலே தான் பின்னாடி சந்நிதி இருக்குது. இந்த வேலுக்கு மக்கள் மலர் மாலையை சாத்துறாங்க, பூ வைக்கிறாங்க, சில சமயம் அர்ச்சனை கூட பண்ணுறாங்க, தீபாரதனை காமிக்கிறாங்க. வாகன பாதையை பார்த்தோம். இப்போ படிப்பாதையை பற்றி பார்ப்போம், வரீங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்திலேயே படிப்பாதை தெரு ஆரம்பிக்குது. நேராக போனோம்னா படவேட்டம்மன் கோயில் அங்கே இருக்கும். அதுக்கும் பக்கத்தில் போனால், நடந்து போனால் திருக்குளம் வரும். சரவண பொய்கை அப்படின்னு அதுக்கு பேர். அதுக்கு பின்னாடி மலையானது ஒரு மாலை போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த திருக்குள தண்ணீரில் இரும்பு, கந்தகம், முருகனின் திருவருள் எல்லாம் இருக்கிறதால இதில் குளிச்சா தோல் நோய்கள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குளத்தை ஒட்டி நேராக போனோம்னா சமதள பாதையாக தான் முதல்ல வரும். அங்கே நிறைய மண்டபங்கள் இருக்குது, தேவைப்பட்டால் ஓய்வு எடுத்துக்கலாம். போக போக படிகள் கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும். அப்புறம் அங்கே கோயில் கோபுரம் தெரியும், கிழக்கு வாசல் கோபுரம் தெரியும். ஆனால் அந்த கோபுரத்துக்குள்ளார நாம் நுழைஞ்சி போக முடியாது. ஏன்னா கொஞ்ச தூரம் போன உடனேயே அங்கே குறுக்க ஒரு கேட்டு வச்சு தடுத்துட்டாங்க. அதனால் நாம் வலது பக்கமாக திரும்புகிறோம். அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதில் நிறைய தொட்டில் கட்டி குழந்தை வரம் கேட்டு வேண்டி இருக்கிறாங்க. வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. அப்படியே சுற்றி வந்தோம்னா பாவாடை விநாயகர் ஆலயம் இருக்குது. அங்கே அம்மனும் இருக்காங்க. அப்படியே சுற்றி வந்தோம்னா மீண்டும் மீதமுள்ள படிகள் இப்படி ஏறினோம்னா 365 படிகளையும் தாண்டி நேராக நாம் கோயிலுக்கு போயிடுறோம். ஒரு பக்தர் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதால குழந்தைய பக்தியோடு தூக்கிட்டு வரார் பாருங்க. திரும்புகிற இடத்துல திருநீலகண்டர் ஆலயம் இருக்கு, விநாயகர் கோயில் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு ரோட்டுக்கு வந்துடுறோம்.
இப்போ நாம் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டுக்கு வந்துட்டோம். இது ஸ்டேஷனோட பழைய ஆர்ச்சு, இது புது ஆர்ச்சு. புது ஆர்ச்சு வழியாக நாம் உள்ளே போய் ட்ரெயின் ஏறி அழகாக வீட்டுக்கு போயிடுறோம். சாந்தி நிலவ வேண்டும், ஆத்ம சக்தி ஓங்க வேண்டும். இந்த பாடல் வரிகளை மிருதங்க வித்வான் திரு சேது மாதவ ராவ் அவர்கள் எழுதினார்னா அதுக்கு திருத்தணி முருகனுடைய திருவருள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்பி தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.